ப்ளூ பிக்சல்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருப்பது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகில் முகையூர் கிராமம் பெரிய தெருவில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ முருகப்பெருமான் திருக்கோவிலின் பங்குனி உத்திர திருவிழாவினை தான் கண்டுகளிக்க போகிறோம். இந்த கோவில் சுமார் 150 ஆண்டுகளுக்கும் மேலாக கிராம மக்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர் பங்குனி உத்திர திருவிழாவினை. பங்குனி மாதம் தொடங்கும் முன் கிராம பொதுமக்கள் கூட்டம் நடத்தி ஒவ்வொரு வீடு மகளிர்கள் மற்றும் இளைஞர்கள் போன்றவர்களுக்கு வரிப்பணம் சேகரித்து பங்குனி மாதம் 1ஆம் தேதி அன்று காலை பங்குனி உத்திர திருவிழாவினை தொடக்கமாக கொடியேற்றும் விழா நடைபெறுகிறது. இதில் கிராம பொதுமக்கள் பிரார்த்தனை மற்றும் நிவர்த்தி கடனை நிறைவேற்றும் வகையில் பால் காவடி, பன்னீர் காவடி, அருகண்டங்காவடி போன்ற காவடி எடுப்பதற்கு பக்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் காப்பு கட்டுதல் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இதிலிருந்து 10 நாட்களுக்கு 2ஆம் நாள் முதல் 9ஆம் நாள் வரையில் கிராம மக்கள் ஒவ்வொரு தினத்தன்றும் இரவு சுமார் 7 மணியளவில் முருகப்பெருமானுக்கு படையல் இட்டு அன்னதானம் வழங்குகின்றனர். இதில் 7ஆம் நாள் திருவிழாவாக முருகன் வள்ளி அம்மையாரின் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு கிராமத்தில் வசிக்கும் மாமன் உறவு முறை அடிப்படையில் இறை வேண்டுதலுக்கு இணங்க ஒரு இளம்பெண் பார்த்து நிச்சயம் செய்து முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் மிக விமர்சையாக நடைபெறுகிறது. அன்று இரவு முருகன், வள்ளி மற்றும் காத்தவராயன் ஆகியோர் வீதி உலா சென்று பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அருள் பாலிக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து 10ஆம் நாள் திருவிழாவாக பங்குனி உத்திர திருவிழா கிராம பேருந்து நிலையம் அருகில் உள்ள கோவிலிருந்து பால் காவடி, பன்னீர் காவடி, அருகண்டங்காவடி, காத்தவராயன், முருகன், வள்ளி மற்றும் தெய்வானை அலங்காரம் செய்து வீதி உலா வந்து கிராம பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அருள் பாலிக்கின்றனர். அன்று இரவு அனைத்து உற்சவ மூர்த்திகளையும் தாளாட்டி கோவிலின் நடையில் வைக்கப்படுகின்றனர். அதன் பிறகு பொதுமக்களுக்கு கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. 11ஆம் நாள் நிறைவு விழாவாக அன்று மாலை பொழுதிலிருந்து பொதுமக்கள் அனைவரும் கலாச்சாரமாக முறை மாமன்கள் மீது மஞ்சள் நீர் ஊற்றி விளையாடி கொண்டு முதல் நாள் ஏற்றிய கொடியை இறக்கி அத்துடன் காத்தவராயன், முருகன், வள்ளி மற்றும் தெய்வானை அலங்காரம் செய்து வீதி உலா வந்து கிராம பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். அதன் பிறகு அனைத்து உற்சவ மூர்த்திகளையும் தாளாட்டி சீராட்டி கருவறைக்குள் அழைத்து சென்று விடுகின்றனர்.
இறுதியாக 10 நாட்களாக கிராம மக்கள் விரதம் இருந்து இந்த பங்குனி உத்திர திருவிழாவினை அன்னதானத்துடன் நிறைவு செய்கின்றனர். மேலும் இந்த முகையூர் கிராம ஸ்ரீ முருகப்பெருமானின் அருளால் பிறந்த ஆண்டிமடம் பகுதியை சேர்ந்த திரு பிச்சப்பிள்ளை அவர்களின் இசை கச்சேரியுடன் மட்டுமே சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த விழா நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவை கிராம பொதுமக்கள், முக்கியஸ்தர்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் இளைஞர்கள் மிக நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் நடத்தி முடித்து பக்தர்கள் முருகனின் இறையருள் பெற்றுச் செல்கின்றனர்.
சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் குடமும் செய்வது வேலோன் பாதமிரண்டில் பண்மை சடையை நீரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனா மையில் வாகனை காக்க வர வர வேலாயுதனாய் வருக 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 மயிலோன் வருக. சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் குடமும் செய்வது வேலோன் பாதமிரண்டில் பண்மை சடையை நீரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனா மையில் வாகனை காக்க வர வர வேலாயுதனாய் வருக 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 மயிலோன் வருக. சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் குடமும் செய்வது வேலோன் பாதமிரண்டில் பண்மை சடையை நீரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனா மையில் வாகனை காக்க வர வர வேலாயுதனாய் வருக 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 மயிலோன் வருக. சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் குடமும் செய்வது வேலோன் பாதமிரண்டில் பண்மை சடையை நீரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனா மையில் வாகனை காக்க வர வர வேலாயுதனாய் வருக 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 மயிலோன் வருக. சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் குடமும் செய்வது.